கொரோனா காலத்திலும் பொதுமக்களுக்கு மகத்தான சேவைகள் புரிந்த ரயில்வே துறையின் சாதனைகள். கொரோனா காலத்தில் அனைத்து துறைகளும் முடங்கி கிடந்த நிலையில் ரயில்வே பயணிகள் போக்குவரத்தை நிறுத்தினாலும் தொடர்ச்சியாக சரக்கு ரயில்கள் போக்குவரத்தை பல மடங்கு உயர்த்தியது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய ரயில் பாதைகளை அமைத்தல், பாதைகளை செப்பனிடுதல், என்ஜின்களை பராமரித்தல் போன்ற பணிகளை செய்ததுடன் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கும் உதவியுள்ளது என்று ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். இந்திய ரயில்வேவுக்கு பாதுகாப்பு தொடர்பான விஷயத்தில் மிகச் சிறந்த ஆண்டு எது எனில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டாகும். இந்த ஆண்டில் விபத்துக்களில் எந்த பயணியும் உயிரிழக்கவில்லை. மேலும் உயிர் இழப்புகளை அதிக அளவில் குறைக்கும் வகையில் அனைத்து ஆளில்லா ரயில்வே கிராசிங்குகளையும் கிட்டத்தட்ட தொன்னூறு சதவிகிதத்திற்கும் மேல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு ஆட்களுடன் கூடிய புதிய லெவல் கிராசிங்குகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சென்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் கொரோனா காலத்திலும் புதிய ரயில் பாதைகள் அமைப்பதில் மத்திய அரசு சாதனை படைத்துள்ளது. இரட்டை ரயில் பாதைகள் அமைப்பு, அகலப்பாதையாக மாற்றியது போன்றவை போன்ற பல பணிகள் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரையும் அதிகரித்துள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் ஆண்டிற்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது கிலோமீட்டர் என்றுதான் இருந்தது. இந்த ஆண்டு திட்டமிட்ட பணிகளில் ரயில்வே வென்றுள்ளது என்றே கூறலாம். இந்திய ரயில்வே நாட்டின் வாழ்விணைப்பு என்பதை புரிந்து கொண்ட narendra modi அவர்களின் அரசில் கடந்த ஓராண்டில் சரியான நேரத்திற்கு ரயில்கள் புறப்படுவது குறித்து அக்கறை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் காரணமாக சரியான நேரத்திற்கு ரயில்கள் புறப்பாடு பத்து சதவிகிதம் அதிகரித்துள்ளது. நாட்டின் வாழ்விணைப்பு என்ற இந்த சிறந்த பெயருக்கு ஏற்ப ஊரடங்கு காலத்திலும் ரயில்வே சிறப்பாக செயல்பட்டுள்ளது. உணவு தானியங்கள், நிலக்கரி, உப்பு, சர்க்கரை, பால், சமையல் எண்ணெய் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையின்றி கொண்டு செல்லப்பட்டதை இந்திய ரயில்வே உறுதி செய்துள்ளது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு திரும்புவதை உறுதி செய்ய இந்திய ரயில்வே மூவாயிரத்து எழுநூற்று ஐந்து சிறப்பு ரயில்களை இயக்கி கிட்டத்தட்ட எண்பது லட்சம் தொழிலாளர்களை அவர்களின் சொந்த ஊர்களுக்கு கொண்டு சென்றது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு இதுவரை எழுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட உணவுப் பொட்டலங்களை ரயில்வே துறை வழங்கியுள்ளது. மேக் இன் இந்தியா எனப்படும் இந்தியாவில் உற்பத்தி திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் பிபிஇ எனப்படும் மருத்துவ பாதுகாப்பு உடைகள், கிருமி நாசினிகள் மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய முக கவசங்களை ரயில்வே இப்போதும் உற்பத்தி செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் அத்தியாவசிய சேவைகளுக்கான சரக்கு ரயில்கள் தொடர்ந்து கால நேரமின்றி இயங்கி வருகிறது. இந்நிலையில் இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ஷேஷ்நாக் என்ற ரயிலை இயக்கியுள்ளது Indian Railway. நாக்பூர் மற்றும் கோர்பாவிற்கு இடையே இந்த ரயில் இயக்கப்படுகிறது. கடந்த மாதம் ஓவர்ஹெட் கருவிகளை வைத்து இரட்டை அடுக்கு சரக்கு ரயிலை இயக்கி உலக சாதனை படைத்தது Indian Railway. அந்த வரிசையில் தற்போது இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ரயிலையும் இயக்கி சாதனை படைத்துள்ளது. இந்தியாவில் மற்ற சாலை மற்றும் விமான போக்குவரத்து முடங்கிய நிலையில் இந்திய ரயில்வே தனது தடையில்லா சரக்கு ரயில் சேவைகளின் மூலம் நூற்று எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு எட்டு மில்லியன் டன் பொருட்களை நாடு முழுவதும் கொண்டு சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.